மெய்வழி சாலையிலிருந்து வருகை புரிந்துள்ள மெய்வழி கோவிந்த முதலியார் குமாரர் சாலை திருஞான சம்பந்தன் அவர்கள் முத்தி பேருரையாற்ற.
அனைவருக்கும் நமஸ்காரம். முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுரயுகம் கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூலமந்திர நிரூபி மகான் மிராய் யோவான் சாலை ஆண்டவர்களே, மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாத ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச் சாலை ஆண்டவர்களின் திருவடி பணிந்து என்னுடைய முற்றிப்பேருரையை நான் துவங்குகிறேன். இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மெய்த்தொழுகையும் மூல மந்திரமும். ஏற்கனவே நான் போன இதுவில் சபையில் பேசினேன், ஆனால் அதை விட்டதை அங்கேருந்து எடுக்கிறேன். அதனால் சைவ மதமாகட்டும், புத்த மதமாகட்டும், சீக்கிய மதமாகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும், இஸ்லாமிய மதமாகட்டும், அந்தந்த காலத்தில் எல்லா மதங்களை வந்து மக்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்தி இறைவனை அடையும்படியாக செய்து வந்தது. அந்த மூல மந்திரம்லாம் என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னாக்கா செயலற்று போச்சுன்னு தெய்வம் வந்து நமக்கு அறிவிக்கிறாங்க. எப்படி செயலற்று போச்சு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அவன் கும்பிட்ற கோயிலில் சாத்திடுறாங்க. யார்? நம்ம வணங்குற தெய்வமே அந்த கோயில் கதவை மூடு அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகி போச்சு? அப்போ அங்கே கைலாயம் மட்டும் திறந்தா இருக்கும். இந்த கோயிலே மூடிட்டாங்கன்னு சொன்னால் சிவபெருமான் மட்டும் கைலாயத்தில் வரவேற்பாரான்னா வரவேற்க மாட்டார். சரி, அது அடையாளம் என்ன? அதுக்கு அதுக்கு சிவவாக்கியர் சொல்கிறார், நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல். அப்போ நல்லுடல்னா இந்த தேகம், இறைவன் அடையிறதுக்காக வந்த இந்த தேகம். நடுவன்னா யமன். அந்த யமனை போய் நம்ம சந்திச்சோம்னு சொன்னால் இந்த பாடி நாரும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு எதிர்பதம் என்ன? நாற்றத்துக்கு எதிர்பதம் மனம் இல்லையா? அப்போ சிவனை அடைந்தால் என்ன ஆகும் இந்த பாடி? அதுக்கு மாற்றமாக மன வீசணும்னு சொல்கிறாங்க. இது இந்த இது வரைக்கும் உலகம் தோன்றிய நாள் முதல் கொண்டு எந்த செவியாச்சும் இப்படி கேட்டிருக்குமா? அல்லது அதை பற்றியாச்சும் யாருன்னா பேசியிருப்பாங்களா? இப்படி ஒன்று இருக்குதாச்சும் தெரியுமான்னு பார்த்தோம்னாக்கா இல்லை, கேட்கல. அதனால் இதை தெய்வம் வந்து எடுத்து அந்த மூல மந்திரம்லாம் மங்கி போச்சுன்ற அடையாளமாக இவன் சொர்க்கத்துக்கு போனால் இவன் நரகத்துக்கு போனால் அடையாளம்னு எப்படி கண்டுபிடிப்ப அப்படின்னாக்கா, இவர் தக்கார் இவர் தகவலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இந்த உயிரை விட்டுட்டு போகிறது எது? இந்த தேகத்தை தானே. நீ சொர்க்கத்துக்கு போனியா அல்லது நரகத்துக்கு போனியான்னு எது வச்சுட்டு போகுது? இந்த உடம்பை வச்சுட்டு போகுது. இந்த உடம்பினை வச்சுட்டு தான் இவன் நரகத்துக்கு போனானா சொர்க்கத்துக்கு போனானா செத்தா தெரியும். செட்டியார் வாழ்வு, அவர் என்ன வாழ்வு அடைந்தார் என்றது அவர் பாடியை வச்சு தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும்.
இதெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த கல்வியிலையோ எந்த வேத பாடசாலையிலையோ யாரும் இதுவரையிலும் உலகத்தில் அறிவித்ததும் இல்லை, நம்ம தெரிந்து கொண்டதும் இல்லை. அப்படி தெய்வம் வந்து அறிவு தூண்டுற மாதிரி நம்மளை கேள்வி கேட்டு அந்த அசலான செயல் என்ன அப்படின்றத முதல்ல தெய்வம் தேடுறாங்க. அவங்களுக்கு ஒரு காலத்தில் அவங்க தேடி தானே இருப்பாங்க. அப்போ அவங்க வேதத்தை படிச்சுட்டு அவங்களும் இந்த செயல் என்ன, வேதம் என்ன சொல்லுது அப்படின்றத தெய்வம் நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ அதை நம்ம பார்ப்போம். மறையதின் மூமின் தேகம் மண் தொடாதெனச் சொன்னானென்றுரைத்தனர் ஹதிது ஆலிம் உரிமையே நாரி செத்தார் குறைந்ததோர் ஆயிரம் பேர் கோலம் இப்படியே பார்த்தேன். மறை பொய்யோ இவர்தான் பொய்யோ வகுத்துரை செய்வீர் நாதா. அவங்க இறைவனே வந்தாலும் அவங்க வேதத்தில் இப்படி சொல்லியிருக்குது, மூமின் தேகம் மண் தொடாதுன்னு வேதம் சொல்லுது, எல்லா வேதங்களும் அதுதானே சொல்லுது. ஆனால் இதை பிரசங்கம் பண்ண அந்த ஆலிம் ஷாவே இறந்து நாரி போறாரு அப்படின்னு அதை பார்க்கும்போது அப்போ இவர் சொன்னது பொய்யா இல்லை வேதம் பொய்யா அப்படின்னு அவங்களுக்குள்ள கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு பதில் வேணும் எனக்கு அப்படின்னு தேடி பன்னெண்டு குருமார் பன்னெண்டு குருமார்களை அவங்க தேடி தேடி உலகத்தில் அலைஞ்சு அப்புறம் ஒரு மெய்குரு பிரான் கிடைக்கிறாங்க. அவங்க மூலியமாக அந்த அவங்க தான் யாருன்னு தெரிஞ்சு அதை நமக்கு இன்னைக்கு வந்து அவங்க பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ன்றாங்க. அது அப்படித்தான் இதை வந்து அவங்க இந்த மெய்ஞானத்தை எப்படி பெற்றார்களோ அதே போல் இந்த மக்கள் பூரா பேருக்கும் அவங்க தேடி கொடுத்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வந்து இப்போ நமக்கு அது தந்து தந்துக்கிட்டு இருக்காங்க. முந்தியின் வேதம் தன்னில் மூமின் மண் தீண்டாதென்னல் நித்தியரிடத்தீர்கற்றில் நிசத்தொழுகையும் கை கூடும். அப்ப நித்தியமான ஒரு இடத்துல நீ கத்துக்கிட்டீங்கன்னாக்கா நிசமான தொழுகை உனக்கு கை கூடும்ன்றாங்க. நிசத்தொழுகையும் கை கூடும் செத்து போறவனின் கற்றே தொழுகையில் ஆட்டமாகி தொழுகையில ஆட்டம் ஆடிடுமா. அப்ப கடைசியில என்ன ஆயிடுது, நமக்கு ஆட்டம் ஆடி போகுது. எமனிடம் எமன் வந்து சந்திச்சிடுறான். இப்ப நம்ம அப்படித்தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம் உலகத்துல. தொழுகையில் ஆட்டமாகி செத்துமே புழுத்தழுகி சேர்வர்க்கு மறை பொய் ஆச்சே. அவனுக்கு வேதமெல்லாம் பொய்யா போச்சு. அப்படி பொய்யா போச்சுன்றதுக்கு அடையாளம் என்ன? பாடி நாரிடுச்சு, இவன் கட்டின கோயில் மூடிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த இறைவன் வந்து இறைவன்கிட்ட போகலன்ற அடையாளம் நமக்கு தெரியுது. அப்போ சொர்க்கத்துக்கு போனால் அதுக்கு அடையாளம் என்னது?
அதுக்கு நாற்றத்துக்கு எதிர்ப்பதான் மன வீசணும். இந்த டெட் பாடியில் மன வீசணும். அப்போ அதுக்கு பாடி ஆனா கிடையாது, அது நெத்திரைன்னு சொல்கிறாங்க. அதுதான் லாசரை இவர் இயேசு பிரான் எழுப்புறார். மூன்றாம் நாள் வந்து உயிர் தெழுதல் காட்டுறார். அவன் நித்திரையில் இருக்கின்றான்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சைடில் எல்லாரும் எடுத்துன்னு வந்திருக்காங்களா? நமது பெரியப்பா அவர்கள் என்ன உயிரோடு செத்தாரெல்லாம் மீண்டெழுவார் என்று கைத்தாளம் போடுங்கடின்னு சொன்னாங்க. அப்போ உயிரோடு சாவுதல்னு ஒன்று இருக்குது. இது இந்த உலக மக்களுக்கு தெரியல. அப்போ அந்த தெய்வம் வந்து அந்த வந்த வந்த மெய்ஞான மகத்துக்கெல்லாம் போராடி போராடி மக்கள்கிட்ட இது எங்களால் முடியாது இறைவா, இனி நீங்களே வந்து இந்த ஞான பயிரை ஏற்றுங்க. அப்போ மூணு நாலு அஞ்சு இப்படி தானே வந்தாங்க. அப்படித்தான் வந்து எடுத்துருக்குறாங்க. மற்ற பேர்லாம் இல்லை. இயேசு பிரான் அவருடைய வேதத்தில் பார்த்தோம்னா பன்னெண்டு பேர் சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் போயிடுது, மொத்தம் பதினோரு பேர். அப்போ முருகப்பெருமான் வந்த காலத்தில் பார்த்தோம்னா ஒரு இருபத்தோரு பேர் தான் சீடர்கள். நபி பெருமான் வந்த காலத்தில் உமர் அலி, அபுபக்கர் இப்படி கணக்கு எடுத்தோம்னா ஒரு ஏழு பேருக்குள்ளே தான் வராங்க. அப்போ மற்றவங்கள்லாம் மக்கள் இல்லையா? ஒரு கணக்கு அப்படி தான் காட்டுறாங்க. அப்போ அந்த வகி வந்து இறங்கி என்ன பண்ணுது, இறை அடியார்கள்னு சொல்ல போது அப்போ விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அப்போ அவங்கெல்லாம் பார்க்குறாங்க, இது நம்மால் முடியாது, அதனால் இறைவா நீங்களே அவதாரம் பண்ணி வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அது அவங்க வந்த அடையாளங்கள்லாம் சாம்பலா நகரம் என்று சொல்கிறாங்க, சிலர் ராஜகம்பீர்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் அவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த நாள் வந்துருச்சு. இப்போ இறைவனே அவதாரம் பண்ணி தென்னாடுடைய சிவனே இன்னைக்கு வந்து அவதாரம் பண்ணி இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான மக்களை அந்த மரணம் இல்லாத ஒரு வாழ்வில் நம்மளை ஏற்றி வைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது செயலுடைய மூல மந்திரத்தை நாம் பார்ப்போம். இது வந்து ஒரு ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கொடுத்தோம். இப்போ மூல மந்திரம், செயலுடைய மந்திரம் என்ன அப்படின்னு தெய்வம் நமக்கு கொடுக்குறாங்க. இங்கே மூல மந்திரம்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்போ இந்த மூல மந்திரம் நமக்கு வந்து ரெண்டு மந்திரம் கொடுத்துருக்காங்க யமனிடத்திலிருந்து ஜெயிப்பதற்காக. ஒன்று மூல மந்திரம், இன்னும் ஒன்று மகாசங்கல்ப மந்திரம். இதுக்கிடையில் பாவ விமோச்சன ஒரு திருமந்திரமும் நம்ம வருஷத்தில் ஒரு தடவை நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் நமக்கு கொடுத்து இதை நம்ம சொல்லின்னு வரோம். இதுக்கிடையில் இந்த மூல மந்திரத்துக்கு இடையில ஒரு முதல் மந்திரம்னு ஒன்று தராங்க. அப்போ அதை ஃபாலோ பண்ணோன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் அந்த மூல மந்திரத்துக்கு நம்ம எலிஜிபிள் ஆகணும், இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தம். அப்போ இதில் வந்து முதல் மந்திரம் தராங்க. அந்த கோடா, அதாவது கோடாயுதுக்கு ஒரு வாக்கியம் இரநூத்தி ஐம்பத்தொன்று. தன் குற்றம் தெரியாதவன் தன் புகழொம்பு தெரியாதவன் ஆகிவிடுவான்.
தன் குற்றம் தெரியாதவன் தன் புகழுடம்பு தெரியாதவன் ஆகிவிடுவான். தன் குற்றத்தை தெரிந்து திருத்தி கொள்ளுதல் தான் தன்னைத்தானே தண்டித்து கொள்ளுதல் ஆகும். தன் குற்றத்தை தெரிஞ்சு ஒரு தவறு பண்ணிட்டேன் தெய்வமே அப்படின்னு மன்னிச்சிருங்க நம்ம போய் அவன்கிட்ட கேட்குறான். அதுக்கு தெய்வம் நமக்கு சொல்கிறாங்க, சரி இனி அந்த தவறு செய்யாதறான்ற. என்னது, இனிமேல் அந்த தவறு செய்யாத, அதை சரி பண்ணிக்கோ, அதுதான் நீ தன்னைத்தானே தண்டித்து கொள்ளுதல்னு சொல்கிறாங்க. தான் கைபோட நிற்கின்ற மெய் வீட்டிற்கு இதுவே அஸ்திவாரம். அந்த மெய் வீடு நம்ம கை போடணும். இக்கடத்தை நீக்கி அக்கடத்துள்ளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயின்னு சொன்னாங்க. அப்போ அந்த மோட்ச வீடு அடையணும்னா அதுக்கு அஸ்திவாரம்னா அது இதுதான். தான் கைபோட நிற்கின்ற மெய் வீட்டிற்கு இதுவே அஸ்திவாரம். எமது மெய்வழி குலத்து மக்கள் ஆண் பெண் இருவருக்கும் இது வேண்டிய முதல் மந்திரம். இதுதான் முதல் மந்திரம்ன்றாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு குற்றத்தை பார்க்காத, அதை செஞ்சாலும் அதை திருத்திக்கிட்டு இனி அதை செய்யக்கூடாது. நமக்கு சட்டத்திட்டம் எடுத்து வச்சிருக்காங்க. பஞ்சமா பாதகங்கள் செய்யக்கூடாதுன்னு எடுத்து வச்சுக்கிறாங்க. சினிமா பார்க்கக்கூடாதுன்னு இருக்காங்க. பீடி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பஞ்சமா பாதத்தில் வரல, எக்ஸ்ட்ரா வருது. இப்போ அந்த காலகட்டத்தில் பாவம் கூடினே வந்துருச்சு. அதனால் நீங்கள் அது மட்டும் நினச்சி இது ரெண்டு செய்யலாம் நினைக்க, அதுவும் உஷாராக தெய்வம் நமக்கு எடுத்து வச்சிடுறாங்க. அப்போ இது ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கின்றாங்க. அப்போ மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் யாரார் வாயில் மெய்ப்பொருள் எப்பொருள் யாரார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இல்லைங்களா? மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் முன்னே ஆகாயத்தில் அருவமாக இருந்தது. இதுவரையிலும் அருவமாக இருந்து அவங்க என்ன பண்ணாங்க? எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவராசிகளும் மனிதனை நோக்கி இறைவன் படைச்சிட்டாங்க. இறைவனை அறிவதற்காக லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் அனுப்பிச்சாங்க. பதிமூணாயிரம் முஸ்லீம்கள்னு சொல்கிறாங்க. எப்படி கணக்கு கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் எதுக்காக அனுப்பிச்சாங்க? நமக்குள்ளே இருக்கிற இறைவனை அறிந்து அந்த பேரின்ப வீட்டை நீ அந்த வைரமணி தேகத்தை நீ கை போடணுன்றதுக்காக அருவத்தில் இருந்து இதெல்லாம் நமக்கு செஞ்சுட்டு வராங்க. இன்னமும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்க திருமேனி தாங்கி வந்து ஒரு கட்டளை நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் முன்னே ஆகாயத்தில் அருவமாக இருந்தது. இப்பொழுது அது கை கால் அங்கங்களுடன் உன் எதிரே உன்னை போல் உனக்காக உன் பூமிக்கு வந்து உள்ளது. அப்ப அந்த அருவத்தில் இருக்கிற இறைவன் எப்படி வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவளர்கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணன் நாதா போற்றி. அப்படி வந்து இந்த முதல் மந்திரத்தை கொடுத்துருக்குறாங்க. முதல்ல மூல மந்திரம், அப்புறம் மகா சங்கல்ப மந்திரம். எம இடத்துலேருந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு தெய்வம் நமக்கு தந்துருக்குறாங்க. இப்போ அதுக்கு அது எலிஜிபிள் ஆகணும்னா இதெல்லாம் வேணும். இந்த முதல் மந்திரம் உனக்கு வேணும், இதெல்லாம் தகுதி இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மகா மந்திரம்னு ஒன்று கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் மகா மந்திரம்னு ஒன்று தராங்க. அதை நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ மொத்தம் எத்தனை ஆச்சு? மூணு. மொத்தம் மூணு. இதில் மூல மந்திரம், இது முதல் மந்திரம். இப்போ இது வந்து மகா மந்திரம் தராங்க. புல்லனுக்கு புல்லாக போவதும் வல்லவனுக்கு மந்திர வாளாக நிற்பது மாகியதே மகா மந்திரம். அப்போ புல்லனுக்கு புல்லாக போவதும் அப்படின்னாக்கா அலட்சியமாக ஒரு ஒருத்தன் ஒருத்தன் நினைக்கிறான்னா அவனுக்கு அது அலட்சியமாகவே போயிடும். இது உன்னதமாக நினைச்சான்னாக்கா அது அது அவனுக்கு உன்னதமாகவே ஆயிடும். அப்படி தான் அப்படி தான் இதில் நமக்கு வந்து அவங்க அருளாவே நமக்கு கொடுத்துட்றாங்க. நீ என்னவா நினைக்கிறியா நீ அதுவாக ஆயிடு அப்படின்றத கொடுத்துட்றாங்க. புல்லனுக்கு புல்லாக போவதும் வல்லவனுக்கு மந்திரவாளாக நிற்பதும் ஆகியதுவே மகா மந்திரம். உலகத்தில் உள்ள தவங்களுக்கெல்லாம் தான தர்மங்களுக்கெல்லாம் நன்மைகளுக்கெல்லாம் மேலான சிரேஷ்டமாகிய ஒரு தவம் இருக்கிறது. அது என்ன வேணில், முன்பின் இல்லாத முதல்வன் சன்னதிக்கு உன்னை எத்தி வைக்கின்ற வசனங்கள் எங்கு வெளியாகின்றனவோ அந்த எல்லைக்கு போய் அந்த தேவ தீர்ப்பு வசனங்களை கேட்பதுவே தவம். அப்போ அந்த முன்பின் இல்லாத முதல்வன் சன்னதிக்கு கொண்டு போகிற திருவசனங்கள் எங்கு வெளியாகிறது? இப்படி எடுத்து சொல்லி யாருன்னா இந்த மாதிரி ஞானத்தை யாருன்னா பேசுகிறாங்களா? இதுவரையிலும் யாருன்னா பேசியிருக்காங்களா? எல்லா சித்தர் முத்தர் யோகி ஞானிகள்லாம் வந்தாங்க. ஆனால் நமக்காச்சும் கேட்க தெரிஞ்சுதா? அவங்க சொன்னதே இருக்கட்டும், நமக்கு இப்படி தான் அப்படின்னாச்சும் கேட்க தெரிஞ்சுதா? இல்லை, நமக்கு கேட்கவும் தெரியாது, என்ன அது சரியான்னு பார்க்கவும் தெரியாது. அதனால் அந்த கேள்வியும் நீ கேட்கறத நானே கேட்குறேன், உனக்கு தெரியாது அதனால் நானே கேட்குறேன், நீ கேட்டுட்ட, ஆனால் அதுக்கு நானே பதிலும் சொல்கிறேன். எப்படி பாருங்க, இதெல்லாம் வந்து எல்லா மெய்ஞானிகளும் சொல்கிறாங்க. அகப்பை சித்தர் சொல்கிறார், சைவமானதடி அகப்பே சைவம் ஆகவில்லை என்றால் அகப்பே ஜலவரம் கண்டாயே. தீட்டாகி சாகக்கூடாது. சைவத்தில் தீட்டுன்னு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த தீட்டு ஆகி ஒருவன் செத்துட்டான்னு சொன்னால் அவன் நரகத்துக்கு போயிடுவான். அதுலேருந்து தப்பனம்னா ஒரு மெய்குரு பிரான் நமக்கு தேவை. இப்போ இதில் இந்த மகா மந்திரம் நம்ம பார்த்துருக்குறோம். உன்னை எத்தி வைக்கின்ற வசனங்கள் எங்கு வெளியாகின்றனவோ அந்த எல்லைக்கு போய் அந்த தேவ தீர்ப்பு வசனங்களை கேட்பதுவே தவம். அண்ட அண்டங்களும் கடந்து அகண்டங்களும் நிறைந்து சர்வ லட்சணங்களும் லட்சணங்களையும் வடித்து சர்வ போக போகியங்களையும் அனுபவித்து எல்லாவற்றையும் ஒரு நொடிக்குள் வைத்து திணித்து தருவதுவே சர்வ அந்தஸ்துக்களையும் சர்வ போக போகியங்களையும் உன் தலையில் சூட்டுவது சர்வ சர்வ காலங்களும் அழியாதிருப்பது அருள். அதுவே யுகாந்த நாட்டு செல்வம். இது மொத்தம் எதில் வச்சு கொடுத்துட்டாங்க? அவனுடைய திருவாக்குல. இவ்வளோ தவமும் இவ்வளோ அறிவும் நமக்கு எங்கேருந்து வந்துச்சு? அவனுடைய வாக்கை வாயை திறந்தாங்க. பின்னியே இருந்ததெல்லாம் பிரித்துரைக்க பெருமறை சாஸ்திரங்கள் பிளந்ததையா. எல்லா மறைகளும் பூட்டி இருந்துச்சு, ஆனால் சாவி இல்லை. ஆனால் தெய்வம் ஒரே ஒரு சாவி கொடுத்தாங்க. எல்லா வேத பூட்டும் டக்கு டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகிடுச்சு. இதுவரையிலும் யாரும் அந்த சாவி எடுத்துக்கிட்டு வரல. இது வந்து என்ன மந்திரம்? மகா மந்திரம். முதல் மந்திரம் மகா மந்திரம், அதுக்கு முன்ன மூல மந்திரம், அதுக்கப்புறம் சங்கல்ப மந்திரம், அதுக்கப்புறம் பாவ விமோசன திருமந்திரம், இப்படி நிறைய நமக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு நம்ம வேதத்தை படித்தோம் போனோன்னு இல்லாத தேடினீங்கன்னா தான் ஒவ்வொரு விஷயம் என்ன தெய்வம் நமக்கு சொல்ல வராங்க. ஒரு வாக்கியம் படிக்கிறோம் அப்படின்னாக்கா இதனுடைய எசன்ஸ் கருத்து என்ன அப்படின்றத கொஞ்சம் சிந்திக்கணும். நம்ம சிந்திச்சோம்னா நம்ம எடுக்கலாம். இது இப்படிலாம் எடுத்தோம்னா தான் வரும். அப்போ இப்போ முறையான வணக்கம்னு தராங்க. முறையான வணக்கம். இது மந்திரங்கள் முடிஞ்சுது. இப்போ முறையான வணக்கம். வணக்கம்னா எப்படி பண்ணணும், இப்படி தான் அப்படின்றத இது வரையிலும் உலகத்தில் யாரும் சொன்னதில்லை, கேட்டதில்லை. நம்மளாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வணக்கம், நம்மளாம் வேலை குத்திக்கிறோம், நெருப்பு மேலே நடக்கிறோம், உலகத்தில் நடக்குது. இதெல்லாம் வணக்கம்தான். அவன் ரொம்ப பக்தியாகவே தான் பண்ணுறான். ஆனால் அதுக்குரிய பலன் கிடைச்சதான்னா இல்லை. உய்ய வீடேற்ற வந்த உலபல மதங்கள் எல்லாம் செய்தொழில் பலியாதாகி. நீ செய்கிற ஒரு தொழில் அதுக்கு பலன் கிடைச்சதா? பலியாதாகி திரண்டொன்றாய் கூடி பேசி வையக மாந்தரெல்லாம் வாழ்கவே வேணுமென்று மெய்வழிச்சாலை வந்து விளங்கி நின்றோங்கும் இந்நாளே.
அப்போ எல்லா மதங்களும் இலங்கு திரு சாலையிலே வல்லாளர் என்றொருவர் வந்துற்றார் பூங்கிளியே. அப்ப எல்லா மதத்தினுடைய கர்த்தரும் ஒருங்கு திரண்டு மொத்தம் ஒரு ஒத்தராக இன்னைக்கு வந்துட்டாங்க. சர்வ மூல மந்திரத்தையும் கொண்டு அனுப்பினாங்க இல்லையா? அந்த கூடஸ்த பிரம்மம், அந்த அவன் சொன்னார்ல, அந்த கூடஸ்த பிரம்மத்து அரூபனே, அவங்க ரூபம் தாங்கி வந்து நம்மளெல்லாம் உய்விக்கிறதுக்காக வந்து இன்னைக்கு மெய்யான வணக்கமும் செயலுடைய மூல மந்திரத்தையும் நமக்கு தெய்வம் தந்திருக்கிறாங்க. இப்போ அந்த முறையான வணக்கத்தை பற்றி எப்படின்னு நம்ம பார்ப்போம். நம்முடைய மீட்புக்கு தலையாகிய முறையான வணக்கம், மாசற்ற இரக்கம், வருங்கால தீர்க்கம். வருங்கால தீர்க்கம். இப்போ முறையான வணக்கம் சொல்கிறாங்க. நம்முடைய மீட்புக்கு எதுக்கு, எங்கே நம்ம மீட்படைய போகிறோம்? யமனுடைய எல்லையில். சாவுடைய நேரத்தில் யமன் நம்மளை தொடக்கூடாது. அங்கேருந்து நம்ம மீட்பிக்கிறதுக்கு ஒருத்தர் தேவை தானே. அப்போ அந்த சிவனே வந்தால் தான் யமன் விலகுவான், இல்லைன்னா விலக மாட்டான். அப்போ நம்முடைய மீட்புக்கு தலையாகிய முறையான வணக்கம், மாசற்ற இரக்கம், வருங்கால தீர்க்கம், இம்மூன்றும் மந்திர ஸ்திரம். இவற்றை தீர்க்கமாக கை கொண்டவர்கள்தான் ஆண்டவர்களை தங்கள் தெய்வமாக கொண்டு தங்களுடையவர்களாக ஆக்கி கொண்டவர்கள். அப்போ தீர்க்கம்னா என்னன்னு தெரியுதுங்களா? அப்போ நம்முடைய மீட்புக்கு தலையாகிய தலையாகிய முறையான வணக்கம். இப்போ நம்ம ஆலயத்தில் போய் வணங்குறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம எத்தனை மணிக்கு நம்ம போகிறோம்? வெடிகாலம் நாலு, வெடிகாலம் நாலு மணிக்கு போகிறோம். அதை ஏழு மணிக்கு சங்கல்பம் சொல்கிறோம். அதுக்கப்புறம் அறவலம் சுற்றுத சொல்கிறோம். அதுக்கப்புறம் மாலை வணக்கம் பண்ணுறோம். மாலை வணக்கத்தில் தான் வணக்கம் ஸ்டார்ட் ஆகுது. எங்கே முடியுது? ஏழு மணிக்கு சங்கல்பத்தில் முடியுது. நீதி நடவு ஆதி மூல நேரமே, அதானே நம்ம முதல்ல வைக்கிறோம். எல்லாம் என்ன நடவு பண்ணுவோம்? பயிர் தான் நடவு வைப்பாங்க. இங்கே நீதியை நடவு பண்ணுறாங்களாம். சாயந்தரம் மாலை வணக்கத்தில் நீதி நடவு ஆதி மூல நேரமே அப்படின்னு நமக்கு வணக்கம் ஆரம்பித்து எங்கே முடியுது? மகா சங்கல்பம் ஏழு மணிக்கு அது முடியுது. இந்த பலன் எப்போ கொடுக்குறாங்க? இரவு பன்னெண்டு மணிக்கு தராங்க. அறவலெல்லாம் முடித்து பெரிய வணக்கம் பார்த்தேன்னா தான் இந்த பலன் பூராவும் பெரிய வணக்கத்தில் தான் கொடுக்குறாங்க. அப்போ அது எவ்வளோ முக்கியம்? நான் அறவலத்துக்கு மட்டும் போனால் போதும், வெடிகாலம் நாலு மணிக்கு எழுந்தால் போதும் அப்படிலாம் இல்லை. வேதத்தை படித்தோம்னா தெய்வம் அதெல்லாம் நமக்கு கொடுத்துட்றாங்க. இந்த பலன்லாம் உனக்கு எப்போ தரேன் அப்படின்னா இரவு பன்னெண்டு மணிக்கு தான் தரேன். அதுதான் பெரிய வணக்கம். இதெல்லாம் சின்ன சின்ன வணக்கம், பெரிய வணக்கம் அதுதான். அந்த வணக்கம் பண்ணினா இந்த பலனை மொத்தம் சேர்த்து பெரிய வணக்கத்தில் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தேகத்தை விட்டாலும் விடுவது இந்த நித்திய மெய்யை விடுவதில்லை என்ற தீர்க்கப்பிடி வேண்டும். அதைத்தான் சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே என்று சொன்னது. இந்த உச்சத்தை தீர்க்கத்தை கைப்பற்றியவர்களே வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள்ன்றாங்க. இப்படியான அவங்களுடைய அந்த வணக்கத்தை நாம் ஒவ்வொரு வணக்கத்தையும் சின்ன இதுவாக நம்ம பாராமல் அதை ரொம்ப கவனித்து பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணி வரணும். அடுத்து இன்னும் ஒன்று இருக்கா? மணி என்ன ஆகுது? எத்தனை நிமிஷம்னே சொல்ல, ஒரு மணி நேரம் தானே எனக்கு. சரி, இதை ஒன்று முடிச்சிடுறேன், அவ்வளோதான்.
நிறைவு செய்வீங்களா?
ஆ இருக்கு.
அடுத்த அடுத்து சொல்லுவாங்க.
சரி சரி,
இந்த வாட்டி லேட்டாக ஆரம்பிச்சேன்.
லேட்டாக ஆரம்பிச்சு. சரி, ரைட்டு. அப்போ இது வரையிலும் நம்ம இதோட நான் முடிச்சுக்கிறேன். அதாவது நம்ம இது வரையிலும் பண்ண ஒவ்வொரு விஷயங்களும் சிந்தித்து அதை நம்ம செயல்படுத்தி நினச்சி பார்த்து இது எங்கெங்கெல்லாம் வேதத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க தெய்வம் அப்படின்ட்டு தேடணும். தேடினா தான் கிடைக்கும், இல்லைன்னா இது கிடைக்காது. அதனால் என்னுடைய முத்துப்பேருரை மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம். தினமொரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பரந்திடமென நிஜமே சொன்னோம். கனிமொழி சோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டார் உற்றார் தொலைந்தனர் பிறவிதானே.